Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இது ஒரு சண்டே விலாக் தாங்க. என்ன மீனுன்னா பாறை மீன் தான் எடுத்திருக்கோம். சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக பொரிச்சாலும் டேஸ்ட்டாக இருக்கும், குழம்புக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி வீடியோ பிடிக்கும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள்.
இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக சட்டுன்னு டேஸ்ட்டாக பண்ணக்கூடிய டிஷ் தான் பார்க்க போகிறோம்.
இப்போ வீடியோக்குள்ளே ஃபஸ்ட்டு போகலாம். வீடியோ
என்னென்னா மீன் குழம்பு, மீன் வறுவல் தான். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நெக்ஸ்ட்டு மீன் குழம்பு செய்ய தேவையான என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சின்ன வெங்காயம், கொஞ்சம் தேவையான அளவு பூண்டு, தக்காளி, இஞ்சி, தேங்காய், இது எல்லாமே தான். ஃபஸ்ட்டு தேங்காயை அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து இஞ்சி, தக்காளி, வெங்காயம் இது எல்லாமே பச்சையாகவே அரைச்சி, வதக்காமல் பச்சையாக அரைச்சி லாஸ்ட்டில் எண்ணெயில் வதக்குனா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி அதில் கொஞ்சம் வெந்தயம், கடுகு இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை போட்டுட்டு, கருவேப்பிலை பொரிஞ்சதுமா நெக்ஸ்ட்டு வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற எல்லா தேங்காய், அப்புறம் பச்சை மிளகா, தக்காளி, வெங்காயம், பூண்டு இதெல்லாமே அரைச்சிருக்கிறத வந்து உள்ளே ஆட் பண்ணி நல்லா அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா அது வதங்கினதுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து மசாலா ஆட் பண்ணலாம். என்ன மசாலா? ஃபஸ்ட்டு நான் யூஸ் பண்ணியிருக்க மசாலா வீட்டிலே ஹோம்மேடாக ரெடி பண்ண மசாலா தான், குழம்பு மசாலா. எல்லா குழம்புக்குமே இந்த மசாலா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். அந்த மசாலா தான் ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம அந்த மாதிரி நெக்ஸ்ட்டு அதுக்கப்புறமா மீன் குழம்பு மசாலா கொஞ்சம் டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி காமிக்கிறதுக்காக மீன் குழம்பு மசாலாவும் ஆட் பண்ணி அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். அது நல்லா வதங்கினதுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நான் நெக்ஸ்ட்டு அது நல்லா குழம்பு கொதிக்கட்டும். நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா தான் லாஸ்ட்டாக கொஞ்சம் புளி கரைசலை வந்து புளி கரைச்சிட்டு அது தேவையான அளவு ஊற்றிக்கலாம். அப்புறம் கொஞ்சம் நல்லா குழம்பு கொதிக்கட்டும். ஓரளவுக்கு ரொம்ப தண்ணி இல்லாமல் கட்டியாக ஓரளவுக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம கழுவி வச்சுருக்கிற மீன் துண்டுகளை வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறத வந்து ஒன் பை ஒன்னாக கொதிக்கிற குழம்புல போட்டுட்டு ஒன் பை ஒன்னாக போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ் அல்ல 10 மினிட்ஸ் விட்டுட்டோம்னாலே குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மீன் போட்டதுக்கப்புறம் ஒரு 5 மினிட்ஸில் இறக்கிடணும், மீன்லாம் குழஞ்சிரும். அப்புறம் மீனெல்லாம் போட்டு ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு குழம்பு கொதிச்சதுக்கப்புறமா மல்லித்தழைலாம் போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி குழம்ப இறக்கிடலாம். நெக்ஸ்ட்டு சைட் பை சைடு சாப்பாடும் ரெடி ஆயிடுச்சு. குழம்பு டேஸ்ட்டாக ஈஸியாகவே டக்குன்னு செஞ்சிடலாம். இதெல்லாம் அந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அரைச்சிட்டாலே ஈஸியாக டக்குன்னு செஞ்சிடலாம். சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டும். நெக்ஸ்ட்டு மீனுக்கு வந்து மசாலா பொரிக்கிறதுக்கு வந்து மசாலா ஆட் பண்ணி ஒரு 1 ஹவர் அப்படியே விட்டுறலாம். மேக்னேட் பண்ணிவிட்டு கடாய் வச்சு எண்ணெய் காஞ்சதுமா ஒன் பை ஒன்னாக மீனை போட்டு பொரிச்சிட்டு இருக்கலாம். இந்த மாதிரி வீடியோஸ் லைக் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப்.